அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்திலே வளர்ந்து பெருக கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்னும் உம்மை கிட்டி சேரும் ஸ்லாக்கியத்தை தாரும். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 15வது அதிகாரம் 27வது வசனம். அந்தபடியே யூதாவையும் ஷீலாவையும் அனுப்பியிருக்கிறோம். அவர்களும் இவைகளை வாய்மொழியாக உங்களுக்கு அறிவிப்பார்கள். இப்ப எருசலேம்ல பவுலும் பர்னபாவும் போய் அந்தியோகியாவில இருக்க பிரச்சனைய சொல்றாங்க. அதெல்லாம் அவங்க பேசி யாக்கோபு அதுக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்றாரு. அத கடிதமா எழுதி கொடுக்குறாங்க. அது இந்த பவுல் பர்னபாவோடு கூட யூதாவையும் ஷீலாவையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க வாய்மொழியா இவங்க சொல்றத அங்க போய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவை எனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நொறுங்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே. 4 காரியத்துக்கு உங்களை விலக்கி காத்து கொள்ளுங்கள். விசுவாசிகள் இந்த 4க்கும் விலக்கி காத்து கொள்ளணும். விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாது, இரத்தத்தோட எதையும் புசிக்க கூடாது, நொறுங்குண்டு செத்ததை சாப்பிடக்கூடாது. இந்த மூன்றும் சாப்பாட்டு காரியத்துல செய்ய வேண்டியது. நாலாவது வேசித்தனம், விபச்சாரம் செய்யக்கூடாது. இதுக்கெல்லாம் உங்களை விலக்கி பரிசுத்தமா காத்து கொள்ளணும். அவசியமான இவைகளை அல்லாமல் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இதை தவிர உங்களுக்கு பாரமா இருக்கிறத எதையும் செய்யும்படியா உங்க மேல சுமத்தக்கூடாதுன்னு பரிசுத்த ஆவியானவருக்கும் அது நலமா ஆனது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை என்னன்னா, எருசலேம்ல இருந்து வந்த ஒரு சிலர் விருத்த சேதனம் பண்ணணும், அப்பதான் ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அதெல்லாம் வேண்டியதில்லை அப்படின்றத சொல்றாங்க. இவைகளுக்கு விலக்கி நீங்கள் உங்களை காத்து கொள்வது நலமாயிருக்கும், சுகமாய் இருப்பீர்களாக என்று எழுதினார்கள். அப்ப இந்த 4 காரியத்துக்கு மட்டும் உங்களை விலக்கி காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துதலோட சுகமாய் இருப்பீர்களாக அப்படின்னு வாழ்த்துதலோடு அந்த கடிதத்தை முடிக்கிறாங்க. அவர்கள் அனுப்பிவிடப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்து சபையை கூடி வர செய்து நிருபத்தை ஒப்புவித்தார்கள். சபையை கூட்டி அந்தியோகியால அந்த எருசலேமில இருந்து கொடுத்து விடப்பட்ட அந்த கடிதத்தை கொடுத்தாங்க. அதை அவர்கள் வாசித்து அதனால் உண்டாகிய ஆறுதலுக்காக சந்தோஷப்பட்டார்கள். ஏன்னா அவங்களுக்குள்ள தர்க்கம் வாக்குவாதம்லாம் இருந்துச்சு. இப்ப இந்த கடிதத்தை வாசித்த பிறகு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் ஏற்பட்டது. ஆறுதலோடு கூட சந்தோஷமும் அடைந்தார்கள். யூதா சீலா என்பவர்களும் தீர்க்கதரிசிகளாய் இருந்தபடியினாலே அநேக வார்த்தைகளால் சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தி. யூதாவும் சீலாவும் தீர்க்கதரிசிகள். அதனால அவங்க அந்த அந்தியோகியால இருக்கிற விசுவாசிகளுக்கு புத்தி சொல்லி அவங்கள தைரியப்படுத்துறாங்க. ஒரு தீர்க்கதரிசியோட வேலையான புத்தி சொல்லுதல், திடப்படுத்துதல் அதெல்லாம் செய்யறாங்க. கரெக்டா தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை வரத்தை சரியா பயன்படுத்துறாங்க. சில காலம் அங்கே இருந்து பின்பு சகோதரர்களால் சமாதானத்தோட அப்போஸ்தலரிடத்திற்கு அனுப்பிவிடப்பட்டார்கள். கொஞ்ச நாள் அந்த சீலாவும் யூதாவும் அவங்களும் அந்தியோகியால தங்கியிருந்தாங்க. அப்புறம் விசுவாசிகள், சபை விசுவாசிகளாம் சேர்ந்து சமாதானத்தோடு எருசலேமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆகிலும் ஷீலாவுக்கு அங்கே தரித்திருக்கிறது நலமாய் கண்டது. ஆனா ஷீலா அந்தியோகியாலே இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஷீலான்றது 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயுலாம் சில்வான்னு சொல்லியிருக்கோம். முதல் வசனத்துல பவுல், சில்வான், தீமோத்தேயு சேர்ந்து எழுதின கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு தீமோத்தேயுக்கு எழுதின கடிதம். பவுலும் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல, தெசலோனிக்கிய 1வது அதிகாரம் 1 தெசலோனிக்கர் 1வது அதிகாரம் 1வது வசனம், பவுலும் சில்வானும் தீமோத்தேயும். இந்த சில்வான் சொல்றதுதான் சீலா. 1 தெசலோனிக்கர் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லியிருக்கு. 2 தெசலோனிக்கிய 1வது அதிகாரம் 1வது வசனத்திலையும் சொல்லியிருக்கு. அப்ப பவுலோடு கூட இருந்த ஊழியத்துல இருந்தது ஷீலா. சில்வான்றதும் இந்த சீலா தான். அங்கே தங்கியிருந்தார் அந்தியோகியாவில. பவுலும் பர்னபாவும் அந்தியோகியாவிலே சஞ்சரித்து வேறே அநேகரோடு கூட கர்த்தருடைய வசனத்தை உபதேசித்து பிரசங்கித்து கொண்டிருந்தார்கள். அந்தியோகியால தங்கியிருந்து கர்த்தருடைய வசனத்தை உபதேசித்து வந்தாங்க. சில நாட்கள் நாளைக்கு பின்பு பவுல் பர்னபாவை நோக்கி, நாம் கர்த்தருடைய வசனத்தை அறிவித்திருக்கிற சகல பட்டணத்தில் உள்ள சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாரும் என்றார். இப்ப பவுல் பர்னபாவை அழைக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சுவிசேஷ அறிவித்து உருவாக்கப்பட்ட சபைகள்ல போய் அவங்க விசுவாசத்துல எப்படி இருக்காங்க, அவங்களோட ஆவிக்குரிய நிலை எப்படிப்பட்டது அப்படின்றத பார்த்து வருவோம் வாரும்னு சொல்லிட்டு கூப்பிடுறார். அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றார். இப்ப பர்னபா சொல்றாரு, நம்ம கூட மார்க்க கூட்டிட்டு போனோம், மார்க் என்ற பேர் கொண்ட யோவானை கூட்டிட்டு போனோம். இந்த யோவான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, 12வது அதிகாரம் 25வது வசனத்துல பவுலும் பர்னபாவும் எருசலேமுக்கு போய் தர்ம காரியம் செய்தாங்க. முடிச்சுட்டு திரும்பி அந்தியோகியாவுக்கு வரும்போது இந்த மார்க் என்ற மறுபேர் கொண்ட யோவானும் அவங்களோடு கூட வந்தார் அந்தியோகியாவுக்கு. 13வது அதிகாரம் 5வது வசனத்துல இந்த மார்க் என்ற மறுபேர் கொண்ட யோவான் இவங்களுக்கு உதவி ஊழியம் செய்தார். பவுலும் பர்னபாவும் சுவிசேஷம் அறிவித்தாங்க. இவங்களுக்கு உதவியா இருந்தது இந்த யோவான். அதே 13வது அதிகாரம் 13வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இவங்க மிஷனரி பயணமா அந்தியோகியால இருந்து அவங்க அடுத்த பட்டணத்துக்கு போகும்போது மார்க் என்ற மறுபேர் கொண்ட யோவான் அவங்கள விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பவுல் அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடு கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றார். நம்ம கூட வரக்கூடாது அப்படின்னு பவுல் சொல்றாரு. ஏன்னா அவன் பாதியிலே ஊழியத்தை விட்டுட்டு திரும்பி போயிட்டான் எருசலேமுக்கு, அதனால திரும்ப கூட்டிட்டு போக கூடாதுன்னு பவுல் சொல்றாரு. இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இடையில கடும் கோபம் வந்துருச்சு ரெண்டு பேருக்கு இடையில. ஏன்னா பவுல் வேண்டான்னு சொல்றாரு, மார்க்க கூட்டிட்டு போக வேண்டான்னு சொல்றாரு. ஆனா பர்னபா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றதுனால ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. அவங்கள விட்டு ரெண்டு பேரும் ஊழியத்தின் நிமித்தம் ரெண்டு பேரும் பிரச்சனை வந்ததுனால ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இந்த மார்க்கு பின் நாட்கள்ல பவுலோடு கூட ஊழியம் செய்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 11வது வசனத்துல மார்க்க குறிச்சு சொல்லும் போது பவுல் சொல்றாரு, மார்க்க நீ வரும்போது கூட்டிட்டு வா, அவன் எனக்கு ஊழியத்தில் மிகவும் பிரயோஜனம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத நம்ம அந்த வசனத்துல வாசிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல பவுலும் பர்னபாவும் பிரிஞ்சு போயிடுறாங்க. பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான். பர்னபா மார்க்க கூட்டிட்டு சீப்புரு தீவுக்கு போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பர்னபா என்ன ஊழியம் செய்தார், என்ன பண்ணார் அப்படின்றது வேதத்துல சொல்லப்படல. பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரராலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு. ஆனா பவுல் அதுக்கப்புறம் சீலாவை தன்னோடு கூட கூட்டிட்டு போறாரு. தேவனுடைய கிருபைக்கு ஒப்பு கொடுத்து, தேவ கிருபைய அவங்க ஊழியத்துல முக்கியமா கொண்டு தேவ கிருபைக்கு சகோதரர்களாலே, சகோதரன்றது அந்த அந்தியோகியாவில இருந்த விசுவாசிகளை குறிக்குது. அவங்க தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து அவங்க அங்கிருந்து புறப்பட்டு போறாங்க. சீரியாவிலும் சிலிசியாவிலும் திரிந்து சபைகளை திடப்படுத்தினான். பவுல் சீரியா தேசத்திலையும் சிலிசியா நாட்டிலையும் போய் சுற்றி திரிந்து அங்க இருக்கிற சபையில இருக்க விசுவாசிகளை திடப்படுத்தினாங்க. ஏற்கனவே விசுவாசிகளாய் இருக்கிறவங்களுக்கு தைரியம் சொல்லி விசுவாசத்துல நிலைத்திருக்கும்படியா அவங்களுக்கு தைரியப்படுத்தினாங்க. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, எருசலேம்ல இருந்து பவுலும் பர்னபாவும் திரும்பி அந்தியோகியாவுக்கு வரும்போது அவங்களோடு கூட சேர்ந்து யூதாவும் ஷீலாவும் வந்தாங்க. வந்து அவங்க கொடுத்த கடிதத்தை அந்தியோகியால இருக்க விசுவாசிகள்கிட்ட கொடுத்துட்டு 4 காரியத்தை விளக்கணும். விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது, ரத்தம், நொறுங்குண்டு செத்ததை சாப்பிடக்கூடாது, வேசித்தனத்துக்கு விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கி இருந்து கொஞ்ச நாட்கள் வந்து விசுவாசிகளுக்கு புத்தி சொல்லி திடப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பின்னர் விசுவாசிகள் அவங்கள சந்தோஷமா அனுப்பி வச்சாங்க. ஆனா சீலா வந்து அந்தியோகியாலே தங்கி இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க கொஞ்ச நாட்கள் பவுலும் சீலாவும் பிரசங்கம் பண்ணி அங்க இருக்கிற மக்களுக்கு விசுவாசத்துல வளரும்படியா செய்தாங்க. ஆனா வந்து பவுல் வந்து பர்னபாவிட்ட வந்து நம்ம ஏற்கனவே சுவிசேஷம் அறிவித்த சகல பட்டணத்துக்கும் போய் அங்க இருக்கிற விசுவாசிகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா பர்னபா வந்து மார்க்க கூட்டிட்டு போகணும்னு சொல்றாரு. பவுல் வந்து நம்ம ஊழியத்துல நம்மளை விட்டு பிரிந்து போயிட்டதுனால திரும்ப கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. பர்னபா மார்க்க கூட்டிட்டு சீப்புரு தீவுக்கு போனாரு. பவுல் சீலாவை கூட்டிட்டு வந்து சீரியா, சிலிசியா ஆகிய இடங்களுக்கு போய் அங்கிருக்கிற சபைகளுக்கு விசுவாச வார்த்தைகளை கூறி அவங்கள திடப்படுத்தினார் அப்படின்றத இந்த நாள்ல தியானித்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஊழியத்துல ஆண்டவரே எப்படியெல்லாம் பவுல் செயல்பட்டார் அப்படின்றத தியானிக்க இந்த நாள்ல நீங்க எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்க. அதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு மனதோடு செயல்பட ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் நீங்க கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். ஊழியத்துல ஆண்டவரே பிரிவினைகள் காணப்படாது இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே சமாதானத்தை ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம். நாங்களும் சமாதானத்தோடு ஜீவனம் பண்ண கிருபை செய்யுங்க. அநேகரே ஆண்டவரே ஆதாயம் பண்ண ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் கிருபை செய்யுங்க. சுவிசேஷ பணியை உற்சாகமாய் செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல கூட ஆண்டவரே நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.